கேக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் செஞ்சால் சொதப்பலாயிருமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கேக்கை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் டக்குன்னு இதை வந்து செஞ்சு கொடுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அச்சு பணியார கேக் செய்கிறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா 3/4 கப்பு அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்க வேண்டாம், வெள்ளை சர்க்கரை வந்து சேர்த்தா போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏலக்காயை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது சர்க்கரை வந்து ரெடியாக இருக்குது. இந்த 3/4 கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்தோம் இல்லையா, அதுக்கு வந்து 3 முட்டை சேர்த்துக்கலாம். 3 முட்டையை இந்த மாதிரி பவுலில் வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சால்ட்டு, இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்கும் சால்ட்டு சேர்க்கறதுனால. நல்லா பீட் பண்ணுங்கள். இது போல் நல்லா அடித்து விட்டு நல்லா பீட் பண்ணுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேக்கு நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது அப்படியே வாயில் பட்டால் வெண்ணெய் மாதிரி கரையணும். இந்த கலர் வரணும், ஒயிட் கலரில் அந்த முட்டை வரணும். அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3 நிமிஷம் போல் ஆகும். இப்போ நம்ம வந்து பவுட்ரு பண்ணி வச்ச சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம். இந்த முட்டை கூட சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். சர்க்கரை நல்லா கரையட்டும். நம்ம எந்த அளவுக்கு வந்து முட்டையை நல்லா அடித்து விடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கேக்கு நல்லா சாஃப்டாக வரும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இதை வந்து குயிக்காக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம் இந்த ஸ்நாக்ஸை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இடியப்ப மாவு, அரிசி மாவு, கடையில் வாங்கக்கூடிய மாவு எதை பயன்படுத்தினாலும் ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்க அந்த 3 முட்டைக்கு கரெக்டாக இருக்குங்க. இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம், பால் சேர்க்க வேண்டாம். 3 முட்டை எடுத்திங்கன்னா 1 கப் அளவுக்கு வந்து மாவு, 3/4 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை. இதுதான் கரெக்டான பதம். அரிசி மாவு சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 1 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவுக்கும் 3 முட்டைக்கும் சரியாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கலை, கரெக்டான ஒரு பதமாக இருக்குது பாருங்கள். இப்போது கரண்டியில் அள்ளி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், அப்படி வெண்ணெய் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பக்குவம் வந்துட்டாலே கேக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அச்சு பணியார சட்டி வாங்கியிருக்கேன். அதில் வந்து இன்றைக்கி கேக் செஞ்சு காட்ட போகிறேன். கீழே வந்து நல்லா அடிகனமான தோசைக்கல் வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சதை வந்து அரை குழிக்கரண்டி அளவுக்கு வந்து ஊற்றிக்கலாம். முழுசாக ஊற்றிட்டிங்கன்னா மேலே பொங்கி வந்துடும். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா குழிகள்லையுமே மாவு சேர்த்துட்டு இதை வந்து வேக வைக்கணும்.
உங்ககிட்ட வந்து தோசைக்கல் கனமில்லாத தோசைக்கல்லாக இருந்துச்சு அப்படின்னா தோசைக்கல்ல கொஞ்சம் மணல் சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த சட்டியை மேலே வச்சுட்டு வேக வச்சிங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக வரும் பஞ்சாட்டம்.
தோசை
இப்போ பார்த்தீங்கன்னா மேலேயும் நல்ல கனமான மூடி போட்டிருந்ததுனால மேலேயும் நல்லா வெந்திருக்கு, உள்ளேயும் பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஷார்ப்பான கத்தி வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா மெத்து மெத்துன்னு நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க இந்த கேக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். முட்டையும் அரிசி மாவு இருந்தால் டக்குன்னு இந்த கேக்கை வந்து செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு.
இந்த
அச்சுப்பணியார சட்டி என்கிட்ட இல்லையே, இதை எப்படி செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே குழிப்பணியார சட்டி இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி கூட நான் செஞ்ச மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.